என் குழந்தை இருக்கான் சார், ரீசனே இல்லாம அழுவான் சார், விடாம அழுவான் சார்.
எதுக்கு மகனோட வந்து அம்மா இருந்தா என்ன தம்பி நீங்க ஏதாவது சொல்லுவீங்களா?
சார் நான் எதுவும்
இந்த பாருங்க பம்புறான்.
இவரும் நாங்களாம் வந்து ரொம்ப சிரிச்சிருக்கோம். இதை பார்த்து வயிறு வலிக்கிற அளவுக்கு இந்த ட்ரோல் வீடியோஸ்லாம் பார்த்து சிரிச்சோம். இதை வந்து நாங்கள் எதுவுமே நெகட்டிவாக எடுத்துக்கல, எல்லாமே ஒரு பாசிட்டிவாக டேக் it easy அந்த மாதிரி தான் எடுத்துக்கிட்டோம். அண்ட் ஒன் மோர் திங் என்னன்னா, இவங்க சைடில் வந்து ரொம்ப கொஞ்சம் வரவேற்பு இருந்தது, கொஞ்சம் வந்து எங்களுக்கு வந்து அகெயின்ஸ்டாக தான் பேசினாங்க. ஸோ அதெல்லாமே நான் என்ன சொன்னேன்னா, வேண்டாம், அவங்க என்ன நினைப்பாங்களா நீ நினைக்க தேவையில்ல. ஏன்னா நான் வந்து அந்த ஸ்ட்ரகிள் நான் நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். குழந்தைனால வந்து என்னெல்லாம் வந்து ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணணும், அதை வந்து நான் எக்ஸ்போஸ் பண்ணணுன்றது வந்து நான் ஆசைப்பட்டேன். ஸோ அதை வந்து கொடுக்கணும் அப்படின்றது தான். இவர் வந்து ரொம்ப ஷை டைப்பு, எதுவாக இருந்தாலும் இவர் மீடியா ஃபிகர் கொஞ்சம் தள்ளியே இருக்கணும் அந்த மாதிரி நினைக்கிற ஒரு ஆள்.
அப்படி தெரியலையே, அன்னைக்கு நீங்க ஷோல அப்படி பேசலையே.
அப்படிலாம் இல்லைங்க.
கோபிநாத் சாரை கூப்பிட்டு சண்டைக்கெல்லாம் போனீங்களே அவங்க கிட்ட.
இவங்க நைட்டு ஃபுல்லாக தூங்குவாங்க, டேல நான் வேலைக்கு போவேன். இவங்க டெய்லியும் கொஞ்சம் தூங்குவாங்க.
தல தயவு செய்து நான் அப்படி மட்டும் பாக்காதீங்க.
ஏன்?
வேணும்னே நான் இங்க வச்சு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாரு சார் அவரு.
வேணும்னு எங்க வேணும்னு வச்சு செய்யல.
சரி பேசிட்டாங்க, நம்மளும் அமைதியா இருந்தா நல்லா இருக்கு.
மேம் இவரு அந்த ஷோக்கு நான் கூட்டிட்டு வரச்ச கை காலில் விழாத குறையா கூட்டிட்டு வந்தேன். ஏங்க நீங்க வா, நான் வரவே இல்லை, வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் வந்து என் அண்ணாக்கு அப்புறம் இவரோட ஃப்ரெண்டு, அன்னைக்கு கூட இவர் அவரோட ஃப்ரெண்டை தான் கூட்டிட்டு வந்தார் அந்த ஷோ கூட. வாடா மச்சான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நீ வந்தாதான் நான் வருவேன் அப்படின்னு சொன்ன மனுஷன். சரி என்னென்னமோ பேசி ஒரு ஒரு இதுவா ஒரு ஃப்ளோல கொண்டு வந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் ஷோலாம் அட்டன் பண்ணிட்டு இந்த ஆஃப்டர்நூன் பிரேக் விட்டாங்க. யார் என்ன இவர் மண்டே கழுவுனாங்களோ தெரியல. ஷோவை முடிச்சுட்டு வந்தோடனே ஆஃப்டர்நூன் அந்த லஞ்ச் முடிச்சுட்டு உள்ள வந்தோடனே அப்புறம் நம்ம கோபி சார் கூட சேர்ந்து இவர் என்ன வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அதை நான் எக்ஸ்பெக்டே பண்ணல இவர் சைட்ல இருந்தது.
பயங்கர ஸ்ட்ரகிள் பண்ணி கொண்டு வந்தீங்க அவங்கள. அங்க போய் நீங்களே இப்படி மாறி பேசுவீங்கன்னு எப்பயா யோசிச்சா யோசிச்சீங்களா முதல்ல?
அந்த இடம் வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மாறிடுச்சு. அவர் வந்து பார்த்தோன்னே நம்மளுக்கு மைண்ட் ஃப்ரீ ஆயிடுச்சு. ஃப்ரீ ஆனோடனே இவங்க பேச ஆரம்பித்தோடனே வீட்டில் நடந்ததை கொஞ்சம் மாற்றி பேசினோடனே நம்ம உடனே கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டு நம்ம நான் என்ன நடந்ததோ டக்குன்னு சொல்லிட்டேன் நான். அவரும் அதுக்கேற்ற மாதிரி டக்குன்னு போட்டு வாங்கிட்டாப்புல.
ஆக்சுவலி வீட்லயே அவர் சொல்லிட்டு இருந்தது என்னன்னா, எனக்கு பயமா இருக்கு, நான் வரல, எல்லாரும் இருப்பாங்க, நான் எல்லாரும் முன்னாடிலாம் நான் பேச மாட்டேன்.
சும்மாங்க உங்களை போட்டு கொடுத்துட்டு வந்துட்டாரு.
ஆமா ஆமா உண்மைதான் மேம். அதை நானும் அப்புறம் வீட்டுல போயிட்டு கேட்டேன், இல்ல பட்டோ எனக்கு வந்து கோபி சார் எனக்கு சப்போர்ட் பண்ண உடனே எனக்கு எங்க இருந்துதான் வந்ததோ தெரியல, நான் ஒரு ஃப்ளோல சொல்லிட்டேன்.
இப்ப பழியெல்லாம் கோபி சார் மேல போட்டாரு.
ஆமா ஆமா ஆமா.
இது குழந்தைய பத்தி சொல்லியிருந்தாரு, ஒரு நாள் நைட்டெல்லாம் நான் தான் பாத்துக்கிட்டேன் அப்படின்னு.
சார் இவர் சொன்னதெல்லாம் நம்ப வேணாம். இவர் ஒரு நைட்டு ஃபுல்லாலாம் பாத்துக்கல ஒண்ணு. இன்னொன்னு வந்து பார்த்து பாருங்க, நான் பார்த்துக்கவே மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். எப்படின்னா பாப்பா கன்சீவ் ஆனதுல இருந்தே எனக்கு ரொம்ப கஷ்டம்தான். ரொம்ப வாமிட் சென்சேஷன் இருந்தது, நிறைய ஸ்லீப்பிங் இருக்காது, ப்ராப்பராக ஸ்லீப்பிங் இருக்காது. அப்புறம் ரொம்ப எனக்கு வந்து லெக் பெயின் இருக்கும். எவ்ரிடே நைட் இவர் தான் எனக்கு வந்து அந்த கால்லாம் அமுக்கி விடுவார். இவர்கிட்ட வந்து ஜீரோ பர்சன்ட் ஈகோ சொல்லலாம். என்னன்னா ச்சே நம்ம ஒரு ஆம்பளை ஆச்சே, நம்ம எப்படி இவர்கிட்ட இறங்கி போறது அந்த மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப அதாவது என் ஹஸ்பண்டுன்னு கிடையாது, சீரியஸாகவே ரொம்ப ஜென்யூனாக ரொம்ப நல்லவர். என்ன இவருக்கு கிடைச்சதை நான் ரொம்ப வந்து காட் பிளெஸ்ஸிங்காக தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்குலாம் பார்த்துருக்காரு. ஈவன் தோ வந்து ஆஹ் எல்லா விஷயமுமே எனக்கு வீட்டிலே சாப்பிட்டு உடனே வாமிட் பண்றேன், அது அப்படியே ரெண்டு கையில புடிச்சிட்டு போயிட்டு இந்த மூவிலாம் நடந்ததா பார்த்திருக்கேன். பட் என் லைஃப்ல வந்து அது எனக்கு ரியலாவே நடந்திருக்கு.
எப்படி உங்க மேல இவ்ளோ லவ் உங்களுக்கு? லைக் நீங்க ரெண்டு பேரும் அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜா?
இல்லை, அரேஞ்ச் மேரேஜ் தான்.
Arrange marriage. எப்படிங்க அவங்களுக்காக ஃபைட் பண்ணி இவ்ளோ?
ஏங்க இ- இங்க கேளுங்க, அது பெரிய விஷயம்.
எல்லாருமே இது கேட்டு ரொம்ப ஷாக் ஆவாங்க.
டிப்ளமோ முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு கொரோனா முடிஞ்சிச்சு. சரி ஜாலியாக சுற்றி இருக்கோம், சாப்பிட்றோம், வாழ்க்கை ஜாலியாக போயின்னு இருந்தது. சரி ஒரு பைக் வாங்குவோம், we three வாங்கலாம்னு ஆசைப்பட்டு ஷோரூம் எல்லாம் போயிட்டோம், புக் பண்ணிட்டோம். என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் தங்கச்சி வந்து இவங்க ஃபோட்டோ காட்டுறாங்க, இந்தமாரி வந்து சொந்தக்கார பொண்ணு இருக்காங்க, ஆனால் நல்லா இருக்காங்க, கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னாங்க. நான் இவங்க ஃபோட்டோ அனுப்பி ஒரு வாரம் மேலே ஆகுது, அவங்க ஃபோட்டோ பார்க்கவே இல்லை. எனக்கு வந்து இன்ட்ரெஸ்டே கிடையாது, இ- இது கேர்ள்ஸ் மேலே இன்ட்ரெஸ்டே கிடையாது, சுத்தமாக கிடையாது. இவங்க அனுப்பி நானும் பார்க்கவே இல்லை. அப்புறமேட்டு என்ன சொல்லிட்டாங்க, எங்கள் பெரியம்மா வந்து வாப்பா போய் பார்த்துட்டு வரலாம் கூப்பிட்றாங்க, பேரு காய்ச்சி போய் பார்த்துட்டு வந்துடலாம் வாப்பான்னாங்க. நான் போகவே மாட்டேன்னு சொல்லிட்டேன். நான் நைட்டு என் ஃப்ரெண்டு உட்காந்து எனக்கு பாடம் நடத்துகிறாங்க. நேற்று நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு போடா, பிகாம் படிச்சிருக்கு, நீயே தேடினா கூட கிடைக்காது, கலராக இருக்கு, போய் கல்யாணம் பண்ணிக்கடா அப்படின்னு. நான் போகவே மாட்டேன். அடுத்த நாள் தூங்கினே தான் இருந்தேன். அவனே வந்து என்னை எழுப்பி ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணி, ஏய் ஒழுங்கா க கிளம்பி போடா, அவனோட ஷூவு பெல்ட்டு எல்லாத்தையும் வந்து இன் பண்ணி என்னை போட்டு அனுப்பி விட்றான். கிளம்பி போயிட்டேன் நான். சரி இவங்க பெரியம்மா வீட்டுக்கு போனோம் ஃபஸ்ட்டு. இவங்க பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கே வந்து டீ குடிச்சிட்டு இவங்கள பார்க்க போகிறேன். இவங்க வீட்டில் இல்லை, சண்டே வெளியே போயிருக்காங்க அப்படின்ட்டாங்க. நான் ஏதோ சரி இதில் போனேன். வீட்டுக்கு போனால் இவங்க வீட்டில் இருப்பாங்களாம். எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. கீழே கீழே குனிஞ்சோம் குனிஞ்சவனே தான் லாஸ்ட் வரைக்கும் இவங்க ட்ரெஸ் என்ன கலர் கூட பார்க்கல, இவங்கள பார்க்கவே இல்லை. டீ குடிச்சிட்டு
இதுதாங்க ஹைலைட் எனக்கு. அப்போ நான் அப்போ ஒர்க்கிங்க. ஸோ வந்து அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி பார்க்க வராங்க கண்ணா, எனக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, பார்க்க வராங்க கண்ணா, ஸோ இன்னைக்கு ஒரு நாள் லீவ் போடுறா அப்படின்னு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி பிடிக்காத கலர் ட்ரெஸ்ஸு பிடிக்காம தான் வந்து ரெடியாகி வந்து நின்னேன்.
அது பார்க்கவே இல்லைங்க.
பா இவரு எனக்கு என்னன்னா வர்றவங்க எல்லாமே ரொம்ப பொண்ணு நல்லா இருக்கு, பேசணும், படிச்சிருந்தா போதும், ஒர்க்கிங்கா இருந்தா போதும் அப்படி இப்படின்றத அவங்க வந்து இந்த மாதிரி ஆப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வைப்பாங்க. ஸோ இவர் எதுவுமே வைக்கல. வந்தோடனே என் ஃபேஸ் கூட பார்க்கல இவரு. அப்படியே இப்படியே தான் உட்காந்துட்டு அப்படியே பொண்ணு மாதிரி, ஆக்சுவலி பொண்ணு தான் வைக்கப்படுவாங்க, இவரு இப்படியே தான் என்னை பாக்குறது கூட இப்படியே தான் பார்ப்பாரு இவரு.
அவர் கல்யாணம் பண்ற மூட்லயே வரலங்க.
அதுதான் அதுதான் அப்படியே பார்த்துட்டு இருந்தாரா. அதுக்கப்புறம் எனக்கு என்னன்னா எனக்கு ஒரு கில்ட் ஆயிடுச்சு, என்னடா நம்ம என்ன அழகெல்லாம் ஆயிட்டோமோ, மனுஷன் நம்மள திரும்பி கூட பார்க்கல, என்னவா இருக்கும்.
இன்செக்யூரிட்டியா ஃபீல் பண்ண இருக்கீங்க நீங்க.
அந்த இன்செக்யூரிட்டி தாங்க எனக்கு வந்து இதோ இந்த மாதிரி வந்து மாட்ட வச்சது.
ஏங்க அப்படி ஒன்று நடந்தது. கீழே சரி நம்ம வீட்டுக்கு போகலான்னு இறங்கி போறேன். இவங்க நின்று இருந்தாங்க. எங்கெங்க போறீங்கன்னு கேட்டாங்க. என்னால பேசவே முடியல, என்ன பேசுறதுன்னு தெரியல. இல்லைங்க சின்ன வேலையா போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்துட்டேன். பைக் எடுத்துன்னு போறேன். இவங்க என்ன பாத்துக்காங்க போல, நான் பாப்பேன்னு நான் பாட்டு கட் பண்ணி நேரா போய் நின்னுட்டேன். போய் சிக்னல்ல நின்று யோசிக்கிறேன், ஒரு பொண்ணு கிளப்பி அசிங்கப்பட்டு வந்துட்டோம், நான் நிமிந்து கூட பார்க்காமன்னு. அங்க போய் அப்புறமேட்டு வந்து பார்த்தா டிராபிக் போலீஸ் வந்து வராப்புல, தம்பி வாப்பா ஹெல்மெட் போடல கேஸை போடணும் அப்படின்னு சொல்றாப்புல.
பயத்துல விழுந்தடிச்சு ஓடிட்டாரு அவரு.
ஏன் ஏன்னா நான் அவரு அவரு கேஸ் போறது கூட பெரிய விஷயம் இல்லை. நம்மளுக்கு வந்து இது ரொம்ப நேரம் யோசிக்கிறோம். ரொம்ப ஒரு ஒரு பொண்ணு கிளப்பி இப்படி ஆயிடுச்சு நிலைமை. இது வரைக்கும் ஒரு பொண்ணு கிளப்பி கூட பேசுனது இல்லை.
ரொம்ப ஷை டைப் இவரு.
ஓ!
அவர் அப்புறமேட்டு என்ன சொன்னாரு, ஐநூறுரூவா ஃபைன் பண்ணாரு.
ஓ, அந்த மாதிரி.
சார் நானே கஷ்டத்துல இருக்கேன் சார், இந்த மாதிரி ஆயிடுச்சு அவர்களே சொல்லிட்டேன். அவர் என்ன சொன்னாரு, என்ன
ஓ! அ நீங்க டிராபிக் போலீஸ்கிட்டயே சொல்லிட்டீங்க என்ன நடந்ததுன்னு.
ஆமா.
ஆமா அதெல்லாம் நான் ஓப்பனா பேசிடுவேன், யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னு சரி அதெல்லாம் நம்ம இப்ப அவங்க சொன்னா என்ன போகுது, அவர் ஏதாவது சொல்ல போறாரு அவ்வளவுதான்.
ஆ.
இந்த மாதிரி ஆயிடுச்சு சார் அப்படின்னு. அவர் வந்து பூரா அதெல்லாம் நடக்குது தான்டா, அது எதுவும் பண்ண முடியாது
அதான் அந்த டிராபிக்லாம் விட்டு இவரோட இதுக்கு தலைகிட்ட அவர் ஆன்சர் பண்றாரு.
கதைய கேட்டு அவரும் சஜஷன் குடுத்து
ஆமா.
பூரா சரி இந்தாடா ஒரு நூறுரூவா ஃபைன் வச்சுக்கோ போய் கட்டிக்கடா அப்படின்ட்டாரு. வீட்டுக்கு வந்துட்டு சரி செம்ம டென்ஷன், சரி படுத்துன்னு இருந்தேன். என் கூட ஒருத்தன் தானே எங்க கோத்தோட கிருஷ்ணமூர்த்தி, அவன் அவன் என்ன பண்ண ரெஸ்ட் ரூம் போயிருந்தேன். போனை வச்சுட்டு ஆயின் மெசேஜ் அனுப்பிச்சிருவான்.
ஓகே.
சோலி முடிஞ்சு போச்சு. அதோட அதோட ஃபயர் பத்திக்கிச்சு. நீங்க போய்
ஆக்சுவலி நான் ஹாய்ன்னு மெசேஜ் வந்தோடனே சரி நம்ம கேட்போம்ல, who are you என்ன, மேபி நம்ம ரிலேட்டிவ்ஸ் யாராவது இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் நான் பண்ணேன். ஆக்சுவலி இவர் பண்ணுவாருன்ற அந்த ஒரு தாட்டே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தா இவர் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணா who are யூன்னு கேட்டது தான். நான் வந்துட்டு கேட்குறேன். அந்த பையன் இவனோட ஃப்ரெண்ட் இருக்கான்ல, அவன் எனக்கு டெக்ஸ்ட் பண்றான்.
ம், ம்.
இவன் சொ இவர் சொல்ல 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 அவன் எனக்கு டெக்ஸ்ட் பண்றான். டெக்ஸ்ட் பண்ணிட்டு நான் அப்புறம்
பெரிய வேலைய பார்த்திருக்காரு கிருஷ்ணமூர்த்தி.
எங்க கிருஷ்ணமூர்த்தி இங்கே கிச்சாட்டி வேணாம்டா நிறுத்திடுறேன்றேன். இல்லடா இது வேலை அவர். அப்புறமேட்டு என்ன பண்ணிட்டான், காலே பண்ணிட்டான். கால் பண்ணி எங்களை கொடுத்துட்டான். எனக்கு வர கைகள்லாம் நடுங்குது, போனை வச்சுக்கின்னு என்ன பேசுறதுன்னு தெரியல. ரெண்டு வார்த்தை பேசுறேன், ரெண்டு வார்த்தை சிரிக்கிறேன். என்ன இவங்கள இவங்களுக்கு அன்னைக்கு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் பேசியிருக்கோம். ஆனா என்ன பேசணும்னா எங்க ரெண்டு பேருக்கும் இது வரைக்கும் ஞாபகமே இல்லை.
என்னை பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி டேஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஹீலிங் டைம் இருந்தது கொஞ்சம். ஸோ அந்த டைம்ல இவர் என்ன பண்ணுவார்னா, ஃபுல்லாக மழை, ஃபுல்லாகவே ரெயின் சீசன். அப்போ September, August, September, November, December ஃபுல்லாகவே ரெயின் டைம் தான் அப்போ. அப்போ இவர் என்ன பண்ணாருன்னா, என்னை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக எங்க ஆஃபீஸ் கீழே ஒரு ஆலமரம் இருக்கும். தினமுமே மழையில நனைஞ்சிட்டே நிப்பாரு.
இல்ல தெரியல, புரியல எனக்கு. நான் வந்து பார்க்கவே இல்ல. குனிஞ்சிருந்தேன். எனக்கு புடிக்கல.
ஏங்க இது இது ஃபோன் பண்ணி இல் இல்லைங்க இல்லைங்க அதுக்கடுத்து ஏ
எனக்கு கிருஷ்ணமூர்த்தி தான் விளையாண்டான்னீங்க. ஆலமரம் வரைக்கும் கிருஷ்ணமூர்த்திய கூட்டு வந்தாரு உங்கள.
கேளுங்க கேளுங்க.
நான் கால் பண்ணி பேசின்னு இருக்கோம். கே நான் பிக்கப் பண்ண வரட்டா நான் கேட்குறேன். இவங்க வந்து இல்லை எங்கள் அண்ணன் வருவார், நீங்கள் வர வேணாம் அப்படின்ட்டாங்க.
ஆ என்ன தினமும் பிக்கப் பண்ண அண்ணா வருவாங்க.
எனக்கு இவங்க அண்ணன் பிக்கப் பண்ணி போயிடுவார், நான் பின்னாடி நின்று பார்த்துனே தான் இருப்பேன்.
ம்.
இவன் பின்னாடியே போவேன்.
இவரு அதாவது வேணாம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு மைண்ட் செட் இருந்தேன். இவரு தினமுமே அந்த மழையில நின்னு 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 ச்சே.
இல்ல எனக்கு ஸ்டோரியே புரியலையே. முதல்ல வேணாம்னு சொன்னீங்க.
ஏங்க வேணான்ட்டேன்.
எப்படி நடுவுல நீங்க ஆலமரத்துல வந்து நின்னீங்க?
ம்.
அதான் சொன்னேங்க, அன்னைக்கு ஃபஸ்ட் நாளே வந்து மூணு மணி நேரம் பேசணும், எதுக்கு பேசுறேன்னே தெரியல.
ஓ!
ஆ அங்கேருந்து இதுவாயிடுச்சு.
அங்கே.
நான்
ஆனா அப்ப கூட வந்து எனக்கு உங்களை பிடிச்சிருக்கோ உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ ரெண்டு பேருமே சொல்லிக்கல. அஹ் ஏதோ பேசணும், சரி ஓகே மியூச்சுவலா அப்படியே இருக்க மாதிரிதான் நாங்க இருந்தோம். அஹ் பேசிக்கலாம், இதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்லாம் இல்லாம நார்மலா தான் இருந்தோம். ஸ்டில் என்னன்னா அந்த ஃபார்ட்டி டேஸ் கிட்ட நானும் ஒரு சரி ஒரு வாரம் நிப்பான், பத்து நாள் நிப்பாங்க, அப்புறம் கிளம்பிடுவாங்க, அதுலயே விட்டுரும்.
ஆ.
நான் இவர்கிட்ட பேசுற வரைக்குமே இவர் மழையில நின்னுட்டு தான் இருப்பாரு. எவ்ரிடே ஒரு நாள் கூட ஸ்கிப் ஆகாது.
ஒரு கொடை புடிச்சு நின்னு இருக்கலாமே. அது என்ன அது புரியல.
ஏங்க ஏங்க நான் நான் அப்படிலாம் இல்லைங்க.
ஆஹ் அப்பதானே வந்து சிம்பதி கிரியேட் பண்ணி அவர்.
நான் போகும்போது மழையே வராதுங்க, இவங்க வரும்போதுங்க மழையே வருது.
ஆனா நான் இவரை அந்த ஃபார்ட்டி டேஸ்மே நான் பார்த்தேன். இவர் அங்க நிக்கிறது, அந்த மழையில நிக்கிறது, என்னை தேடுறது, அதெல்லாமே நான் பார்த்து ரசிச்சிருக்கேன். கிருஷ்ணமூர்த்தி பார்த்த வேலைக்கு இது ஒண்ணு உருப்படியா இருக்கு. எந்த ஒரு பேட் ஹேபிட் கிடையாது. உம் எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஆஹ் ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சாலும் அந்த ஆயிரம் ரூபாய் என் கையில கொடுத்துட்டு ஒரு நூறு ரூபாய் எனக்கு பெட்ரோலுக்கு வேணும் இந்த மாதிரி கேட்டு வாங்கிப்பாரு. அந்த மாதிரி ஆள். ஃபுல் சம்பளமும் என்கிட்ட கொடுத்துருவாரு. நம்ம எடுத்துட்டு கொடுக்கலாம் அந்த மாதிரியானலாம் ஆள் கிடையாது. எதுனாலும் ஒய்ஃப் கிட்ட கொடுத்துட்டு அவங்க கிட்ட இருந்து வாங்கணும்.
ஒரு நல்ல ஹஸ்பண்ட் மெட்டீரியல்.
ஏ ஆமாங்க.
ஆஹ் அந்த மாதிரி ஆஹ் அந்த குவாலிட்டி எல்லாம் இருக்கு அவர்கிட்ட.
இது அது எப்படின்னா எங்கள் அப்பா வந்து எந்த ஒர்க் போவார், போயிட்டாருன்னா அந்த பேமெண்ட் வந்ததுன்னா எங்கள் அம்மா கையில எப்பவுமே கொடுத்துருவாரு. அவங்க எப்படி இருக்காங்களோ அதை பார்த்து தான் நம்ம வளர்றோம்.
ஓகே. ஆ.
ஆமாம், அவரு கரெக்டாக இருந்தார், நல்லா நல்லா பார்த்தாரு எங்களை.
ம்.
சொல்லுங்க, அது அப்பா வந்து சொன்னோன்னா அது ஒரு பெரிய பெரிய கதையாக போகும்.
ஆக்சுவலி இப்பதான் அவங்க டேஸ்.
அப்பா பையன் நினைக்கிறேன். பயங்கரமான ஒரு அப்பா ஃபீலிங் இருக்கு அவர்ட்ட.
ஆமா, அவரு அப்பா
ஆமாம் ஆமாம்.
அப்பா பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா?
பையன். ஏன்னா அப்பா வந்து சின்ன வயசுலயே தவறிட்டாங்க. அம்மா ஒரு ஆள் தான், ரொம்ப சிங்கிள் மதருங்கிறதுனால அவங்க கூட இருந்து இருந்து பார்த்துட்டு நமக்கு அந்த ஒரு இது வந்துருச்சு. எப்படின்னா ஆஹ் நம்ம வந்து இப்படிதான் லைஃப் ரன் பண்ணணும் அப்படின்றது எனக்கு சின்ன வயசுல இருந்தே அந்த ஒரு இது மெச்சூரிட்டி இருக்கு இருந்தது எனக்கு. ஸோ இவர் வந்து டோட்டலி பாத்தீங்கன்னா அப்பா பையன், ரொம்ப அப்பா செல்லம் கொடுத்து உள்ளங்கையிலே வச்சு வளர்த்து அந்த மாதிரி ஒரு வளர்ந்த பிள்ளைதான் இவரு. எனக்கே இப்போ அந்த ஒரு கில்ட் இருக்கு, என்ன என் குழந்தை என்ன பாவம் பண்ணணும், என் வயித்துல பிறந்து ரொம்ப கஷ்டப்படுறானோ அந்த மாதிரி எனக்கு அப்படி ஒரு கில்ட் ஃபீல் இருக்கு.
இல்ல அது நீங்க யோசிக்கிற கில்ட் அதெல்லாம் இல்ல.
ஏன்னா வந்து எனக்கு ப்ராப்பரா குழந்தைக்கு ஃபுட் கொடுக்க மாட்டேன், ப்ராப்பரா வந்துட்டு இப்படி கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது, கொடுப்பேன். அவன் வ- அவன் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்தாலும் அந்த துப்புறது, அவனுக்கு விளையாட்டு காட்டி ஊட்டுற அளவுக்கு மேபி நான் வந்து ஒரு குட் மாம் இல்லையோன்ற அந்த ஒரு கில்ட்டு கூட எனக்கு இருக்கு. ஏன்னா குழந்தைய வந்து அந்த அளவுக்கு பாத்துக்கக்கூடிய அந்த பக்குவம் எனக்கு இல்லை. இவர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, இவருக்கு ஆசை இன்னொரு பொண்ணு இருக்கணும், பொண்ணு ஆசை. ஆக்சுவலி இவரோட தம்பிக்கும் கேர்ள் தான், ஃபர்ஸ்ட் பேபி கேர்ளு. அதனால அது கேர்ளுன்றதுனால இவருக்கு இன்னும் அந்த குழந்தை மேல ஒரு ஜெல்லஸ். அப்பா குழந்தை பொண்ணு அதே மாதிரி நமக்கும் ஒரு பொண்ணு வேணும் பொண்ணு வேணும்ன்றது இவருக்கு ஆசை. பட் நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன், இல்லை என்னால என்னால இன்னொரு குழந்தைலாம் பெற்றுக்க முடியாது, எனக்கு குழந்தை வேணாம் அப்படின்றது. பட் இவருக்கு வந்து நான் இன்னொரு குழந்தை பெற்றுக்கிட்டா இவர் சோ மச் ஆஃப் ஹாப்பி இவரு.
ஷோலயே சொல்லியிருந்தீங்களா அம்மா வீட்டுக்கு போறதுக்கு? அவரு உடனே நான் போக ரெடி சார், அதுல என்ன சார் இருக்கு அப்படின்னு.
ம்.
மேம் அது
அம்மா இல்லை இல்லைங்க, அம்மா வீடு எங்கே இருக்குன்னு கேளுங்க.
பூந்தமல்லி தான் மேம்.
எங்கள் வீடு எங்கே இருக்குன்னு கேளுங்க.
உங்க வீடு எங்க?
திருவேற்காடு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் தான்.
அப்புறம் ஏன் உங்களால அதை ஏத்துக்க முடியல? அந்த
இவரை கூட்டு போய் வச்சுக்கிட்டா வந்துட்டு மரியாதை இருக்காதோ அப்படின்ற எனக்கு அந்த ஃபீல் இருக்கு. என்னதான் வந்து அம்மா கூட்டிட்டு வந்து வச்சுக்கலாம் அப்படி இப்படி சொன்னாலுமே கூட ஆஹ் ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. சரி வேண்டாமே அப்படிங்கிறதுனால அதை அவாய்ட் பண்ணிடுறேன்.
இல்லை இல்லை, நீங்கள் கேளுங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க அம்மா வீட்டிலேருந்து வந்துட்டாங்க. வந்த பிறகு ஒன்று சொன்னாங்க, நான் எங்கள் அம்மா வீட்லேயே இருந்திருக்கலாம், எங்கள் அம்மா நல்லா பார்த்துன்னு இருந்தாங்க, உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் என்னை பார்க்கவே மாட்றீங்க அப்படின்னு ஒரு குறை சொல்கிறாங்க. சரி உங்கள் அம்மா வீட்டில் இருமா, போனால் அனுப்புனாலும் அங்கே போனாலும் நான் நான் இருக்க மாட்டேன், நான் உங்க கூட தான் இருப்பேன். நம்மளும் ஏதோ ஒரு பக்கம் நிம்மதியாக விட்டா தானே. இவங்க எப்போ பார்த்தாலும் பிரச்சனை தாங்க வரும். கல்யாணம் ஆன புதுசில் அது சரியில்லை இது சரியில்லை, நான் டென்ஷன் ஆகி அடிக்கடி வெளியே போயிடுவேன். என்னடா ஒரே பேச்சு.
ஆக்சுவலி நம்ம நல்லா மெச்சோர்டு, இவரு ரொம்ப குழந்தை, எதுவுமே தெரியாது.
ம். ஏ கல்யாணம் ஆகி மூணு வருஷம் வேலைக்கே போகலங்க, வீட்டில் தான் இருந்தேன். ஏன்னா பிரச்சனை.
இப்போ அவங்க அப்பா பாசிட்டிவ் ஆனதுக்கு அப்புறம் தான் ஒர்க்கே போறாரு.
ஆ
அவங்க அப்பா ரொம்ப இது எப்படின்னா பாசம், பசங்க கஷ்டப்படக்கூடாது, நம்ம கஷ்டப்படலாம். ரொம்ப அப்படியே அதான் சொல்றேனே, ரொம்ப பாசம் காட்டி வளர்த்துறதுனால இவர் கஷ்ட நஷ்டமே இவரோட லைஃப்ல இவர் பார்த்ததில்ல. கடந்த ஒரு எயிட் நைன் மந்த்ஸா தான் இவர் கஷ்டம்னா என்னன்றதே இவர் ஃபீல் பண்றாரு.
ஃபேமிலி பொறுப்பு ஏத்திருக்காரு.
ஆமா.
எல்லாம் வீட்டில் பெரிய மூ பெரிய பையன் எங்கள் தம்பி இருக்காப்புல. எல்லாத்தையும் இப்போ வந்து நம்ம தான் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணணும், எல்லாத்தையும் பார்க்கணும். இப்போ எதாக இருந்தாலும் எனக்கு தான் கால் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப ப்ரெஷராக இருக்குது.
இன்னொன்னு இப்பதான் வேலைக்கே போறாரே, சம்பாத்தியம்ன்றதே பாத்தீங்கன்னா கடந்த ஒரு எயிட் நைன் மந்த்ஸா தான் இவர்கிட்ட அந்த ஒரு இன் இன்கம்ங்கிறதே நாங்க பாக்குறோமே. அதுக்கு முன்னாடி வரைக்குமே கூட உம் எல்லா அப்பா அம்மாவும் என்ன சொல்லுவாங்க, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா, இதுக்கப்புறம் நீ வேலைக்கு போகணும், உன் குழந்தைய நீ பாத்துக்கணும், ஒய்ஃப் உன் ஃபேமிலி நீ பாத்துக்கணும்னு சொல்லுவாங்க. இவங்க அப்பா என்ன சொன்னாங்க, நான் இருக்கிற வரைக்கும் என் பிள்ளை வீட்டுல இருக்கட்டும், என் பிள்ளைக்கு என்ன வேணுமோ நான் செய்யறேன், வேண்டாம் ஆஹ் அப்படி உனக்கு என்ன வேணுமோ என்ன கேளுமா நான் செய்யறேன், உனக்கு என்ன வேணுமோ நான் பண்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் அவரு.
ஓ! வேலைக்கே போகாம அப்படி அப்பா. ஓகே. ஆ.
அப்படி இருந்துட்டதுனால இவருக்கு இப்ப வந்து இந்த கமிட்மெண்ட்லாம் இருக்கு, நீ ஒர்க் போகணும் அப்படின்னு நான் ப்ரெஷர் பண்றதே இவருக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஓ.
அதான் இப்பதான் அவர் அவரோட அப்பா ரொம்ப ஃபீல் பண்றாரு.
அவரு தெரிஞ்சுப்பாரு. போக போக புரிஞ்சுப்பார்.
எ எங்கள் அப்பா நான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அவர் பிடிக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது. அவர் இல்லாத போது தான் தெரியுது ரொம்ப பிடிக்குன்னு. அவர் இல்லைன்னு மிஸ் பண்ண, ஏன்னா அவர் அவர் இருந்தாலும் அவர் அவர் இருந்து ஒரு தப்பு பண்ணாருன்னா அது கேட்க கேட்க மாட்டாங்க. இப்போ நம்ம வந்து ஃபேமிலியில் சின்ன தப்பு பண்ணாலும் அது பெரிய குறையா சொல்கிறாங்க.
இருந்த ஒரு மலை மாதிரி ஒரு ஒரு ஆளே வந்து இப்ப இல்லைங்கும் போது அந்த மாதிரி வந்துருச்சு எங்களுக்கு.
ஒரு இன்ஃபீரியாரிட்டி உங்களுக்கு வந்துருச்சு.
அதனாலே இவர் வந்து என்னோட குழந்தைய வந்து அஹ் சொல்லுவாரு, அஹ் எங்க அப்பா இன்னைக்கு இப்படிலாம் பண்ண, அவனுக்கு புரியுற ஏஜே கிடையாது. ஆனா அவர்கிட்ட உட்காந்து மனக்கெட்டல நான் சமைச்சிட்டு கிச்சன்ல சமைச்சிட்டு கேட்டுட்டு இருப்பேன். எப்ப பார்த்தாலும் அவங்க அப்பா ஸ்டோரி தான் சொல்லிட்டு இருப்பாரு என் குழந்தைக்கு.
அவர் நீங்க சொன்ன கதையே உங்க அப்பா தானா?
ஆமா.
எங்க அப்பா நான் சொல்லுவேன், ஆ அப்பா வந்து இப்படி பார்த்தாரு. ஒரு ராஜா கதை மாரி அத வலிச்சு விட்டுருவேன் அவங்க கையில.
ஓகே.
அப்படியே ஃபுல்லா எங்க ஆமா
அந்த ராஜாவே உங்க அப்பா தான்.
ஆ ஆமா.
எங்க அப்பா தான் ராஜா.
அப்படி.
அவரு அவருக்கு வந்து.
இதெல்லாம் கிச்சன்ல இருந்து கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
சிரிப்பா இருக்கும். சிரிச்சுட்டே கேட்டுட்டு இருப்பேன். என்னன்னா கதை அளந்துட்டு இருக்காரு பாருங்க அப்படின்னு இருக்கும் எனக்கு.
<laughs>